தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பெட்ரோலில் இருபது சதவீதம் எத்தனால் கலப்பது வாகனங்களின் மைலேஜை பாதிக்கும் என சமூக வலைதளங்களில் பரவிய தகவல் முற்றிலும் தவறானது என மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகம், தொழில்துறை அமைப்புகள் மற்றும் வாகன தயாரிப்பாளர்கள் இணைந்து தெரிவித்துள்ளனர். பெட்ரோலில் எத்தனால் கலப்பது சுற்றுச்சூழலுக்கு மிகப்பெரிய பலன்களை தருகிறது என்பதையும் வாகன செயல்திறனை பாதிக்காது என்பதையும் வாகன உற்பத்தியாளர்கள் உறுதி செய்துள்ளனர். இதுகுறித்து இந்தியா ஆட்டோமொபைல் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் நிர்வாக இயக்குநர் பிரசாந்த் பானர்ஜி தெரிவிக்கையில், இருபது சதவீத எத்தனால் கலந்த பெட்ரோல் பயன்படுத்தியதால் வாகனங்களில் எந்த கோளாறும் ஏற்பட்டதாக புகார் இல்லை, என்ஜின் சேதமடைவது போன்ற சிக்கல்களும் இல்லை என தெளிவுபடுத்தினார். அதேபோல டொயோட்டா கிர்லோஸ்கர் மோட்டார் நிறுவனத்தின் நிர்வாக துணைத் தலைவர் விக்ரம் குலாட்டி தெரிவிக்கையில், எத்தனால் கலந்த பெட்ரோல் மைலேஜை பாதிக்கும் என கூறுவது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. இதுவரை எந்த அறிவியல் ஆய்வும் இரு இதை உறுதி செய்யவில்லை என்றார். இந்திய Automotive Reserve Association, Indian Petroleum Institute of மற்றும் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் ஆகியவை நடத்திய சோதனைகளிலும் எத்தனால் கலப்பால் வாகனங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதையே உறுதி செய்துள்ளது. எத்தனால் என்பது புதுப்பிக்கத்தக்க உயிரி எரிபொருள். இதை பெட்ரோலில் கலப்பது சர்வதேச தரத்தின்படி நடைபெறும். இதன் மூலம் காற்று மாசு குறையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் இருபது சதவீத எத்தனால் கலப்பை எட்ட வேண்டும் என இலக்கு வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்தியா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இதை அடைந்து சாதனை படைத்துள்ளது. மொத்தத்தில் எத்தனால் கலந்த பெட்ரோல் வாகனங்களின் மைலேஜை பாதிக்காது, மாறாக சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கு பெரும் பங்காற்றும் என வாகன உற்பத்தியாளர்கள் திட்டவட்டமாக உறுதி செய்துள்ளனர்.